ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் கிட்ட
நான் திரு திருப்பி திருச்சி வந்தால் இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்குலாம் பார்க்கலாம்.
அத்தட்ட கேளு, அத்தட்ட
இருக்கிற ஒரு பண்ணை
பார்க்கலாம்
சொல்லு,
வீட்டுக்கு தான் போக போகிறோம்.
தங்கம்.
இது பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து
அத்தட்ட சொல்லிடு.
பார்ப்போம், இதோட சூப்பரா அத்தை கூப்பிட்டு போறேன்.
துறையூர் பக்கம் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டோட கெஸ்ட் ஹவுஸு.
இதோ இந்த இடத்துக்கு தான் போகணும். இந்த வீட்டுக்கு நல்லா இருக்கு.
ஒரு ரெண்டு நாள் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஃபோன் கால் இல்லாமல் உட்காரணும்.
இந்த இடம் ஃபுல்லுமே அவரோட தான்.
ரொம்ப இருக்கிற அத்தனை பிபி எல்லாம் இறங்கிரும், டென்ஷனே இருக்காது.
இந்த மலை மா ஒரு ரெண்டு மலையும் அவங்களோடதுன்னாங்க.
லேட்டாவே ஆகுது. நடக்கணும், கொஞ்சம் அப்படியே வேடிக்கை பார்க்கறதுக்கு நடக்கணும்.
நாங்களும் நல்லா நடந்தோம். யாராஜி
அதோடு சேர்த்து தான் நூற்றம்பது ஏக்கர்
நான்
ஃபுல்லாக வாக்கிங் தான்.
இடம்.
காலையில் ஏழு மணிலேருந்து நடந்த நடந்த வாக்கிங் எட்டரை ஒம்பது எட்டே முக்கால் வரை வாக்கிங்கில் தான் உட்காந்துருக்கோம்.
வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நோட்டும் கையுமா ஃபோனும் கையுமா.
அப்பா ஏசி போடு.
ஏங்க உங்களுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சுங்க.
வாங்க போய் பார்க்கலாம்.
பள்ளப்பாளையம் முத்தாரம்மன் ப்ளஸ் ஃபோன் போட்டு தான் ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க செல்லுக்கு, சரியா? ஆ பள்ளப்பாளையம் முத்தாரம்மன் அவங்க தான் செல்லு, அந்த பையனை செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டுருக்கான். ஏன்னா டவரே கிடைக்கல. அப்புறம் அந்த பையன் அங்கே ஃபோன் போட்டு அவன் அங்கே ரீசார்ஜ் பண்ணி
ஃபர்ஸ்ட் இருந்த அண்ணன் கேட்டா இந்த அண்ணனே ரீசார்ஜ் ஆமா, அவங்க பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ தானே பண்ணி விட்டுருப்பாங்க.
அப்பா ஏசி போட்டு விடு.
எதுக்கு இவன் வாங்கிட்டு இருக்கிறதுக்கா? விடுறா, நான் வீடுக்கு சீக்கிரம் வீடு கட்டி உனக்கு ஏசி வச்சு விடுறோம்.
கார்ல ஏசி ஒத்துக்காது. இந்த வீட்டுல
ஆ எனக்கு ஒரு மாசம் மேலே எப்படினாலும் வருது. என்னடி பத்மா அது?
எனக்கு அந்த வீட்டுல ஃபுல்லா ஒத்து.
கண்ணாடி ஏறி அனல் வராது.
ஆனா நேத்து அத்தனை குளிர்ல ஏசி ஃபேனு போட்டு தாய் மக்கள் எல்லாம் கரண்டிய பத்தில
ராஜி இந்த பெட்ஷீட் மூணு அப்புறம் தெரியல ராஜு.
தெரியல. ஆனா மூணு அப்புறம் எங்க மூட விடுறாளோ இங்க
எப்ப நான் இத்தனைக்கும் இவன் ஒரு பெட்ஷீட் நான் ரெண்டு இவன் உருளும் போல பெட்ஷீட் மறுபடியும் நான் உருவேன், உருவி உருவி மூடிட்டு இருந்தேன்.
அதேதான் தீபக் ஒருத்தன் எங்க கிட்ட நுழைஞ்சிட்டு வந்தா தெரியுமா பெட்ஷீட்டோட.
அவனுக்கு நடந்த முதுகுள்ளே தான் கிடக்கும், ஒன்றும் தலைக்கு மேலே முதுகுல ஒட்டி கிடக்கணும்.
அதான் அப்படிதான் வந்து இருந்தான்.
அம்மா அம்மா அம்மா
தூக்கலனா தூக்கம் வரல உன்னை.
நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியாது.
ஏண்டா
எப்படி போக பயந்துட்டீங்க தானே?
பயன்றது என் அகராதியிலே கிடையாது. அதை எப்போ
மலையை பாருங்க, தட்டி
நல்லா. மல்லிகை பூவா?
மலை மலை
ஆ.
இங்கே பாரு காம்னா.
ஓ, உங்க வீட்டுல உங்க வீட்டுல எப்படி
வெஜ்.
பட்டரா மாற்றிடுங்க, வெஜ்ஜாக மாற்றிடுங்க.
வாங்க.
சிக்கனை பட்டரா மாற்றிருங்க, மட்டனை மீல்.
பட் ஆமா.
ஏன் எறும்பு கடிக்கா? எறும்பு குழி தான் அது.
ஓய், காலையில அம்மா அம்மா.
ஆமா, கீழே வரைக்கும் போகும் போல.
என்னது?
மாட்டிட்டோம்.
இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது.
ஏய், இங்கே பாரு, இதை தான் சொன்னார் கிணறுன்னு குளிக்க.
இதா
பார்த்து சேரா இருக்கும்.
ஏய் நீ இரு. ஏய்
சேரா
நானும் பார்ப்பேன்.
மழை நேரத்தில் வந்து இது
தள்ளு தள்ளு.
வெறும் பள்ளம்.
இந்த கல்லுக்குள்ளாலும் பெரிய பெரிய பாம்பு இருக்கும்ல.
தேங்காய்லாம் விழுந்து கிடக்குது.
ம் ம்
தேங்காய்
பள்ளம் தான் கிடக்கு, தண்ணியே காணோம்.
இது இது இல்ல போல, வேற இடம்.
நான் சாக போகிறேன்டா இதில் உளுந்து.
இதில் விழுந்தீங்கன்னா சாக மாட்டீங்க.
இல்ல கீழே
ம்
இந்த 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 மரத்து மேலே ஏறி தருவீங்க.
தான் இருக்கும்.
அது தலைகீழாக தான் விழுவாங்க.
நான் தலைகீழா
ஏன்
நேராக விழு நேராக விழுந்தீங்கன்னா மண் ஈர மண்ணுன்றனால உள்ளே இறங்கிரும்.
தான் குதிப்பேன்.
அதனால சாக மாட்டீங்க.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, ரெண்டு பேரும் இறங்குங்க, கீழே இறங்குங்க, ரெண்டு
இது எதுக்குடா யானைக்காக போட்டு வச்சிருக்கிறதா?
என்னது இதேவா?
பேரும்
ஆள் கணக்கு சொல்ல வேண்டாமா?
ம்
கீழே இறங்குங்க, இல்ல இந்த அக்கா கீழே இறங்குங்க, உள்ள
அதுக்கெல்லாம் போட மாட்டாங்க. யானைக்காக எதுக்கு போடுறாங்க?
சொல்லியாச்சு, சொல்லிட்டு வந்தாச்சு.
போவாதீங்க.
யூடியூப் சேனலுக்கு அடுத்த ஸ்டோரி கிரியேட் பண்ணிட்டே இருங்க உட்காந்து.
ஏய்
அங்க போய் கயிறு கட்டி அதெல்லாம் சுத்தி போட்டுதான் இங்கதான் இருக்கு. சில்ட்ரன்ஸ் பார்க் ஏல போங்க, ஒரு திருட்டுன்னு வரக்கு மட்டும் கால் வலிக்காதோ, போங்க.
போங்க, எங்கேயுமே போகல.
போ, விளையாடுறதுக்கு ஏதோ வருதா, போங்க. ஏன் கவுட்டர் கவுட்டர் நடக்க
எல்லாரும் போய் வாங்கப்பா.
நீங்கள் போங்க, வரேன் வரேன்.
ஃபுல்லாவே விளையாட்டு கொஞ்சம் செம்பட்ட கலர் வந்துருக்கு.
ஆமா, காலம் இல்லை. செடி மாதிரி வளர்ந்துருக்குல, குடம் மாதிரி இருக்கும்.
நீங்க வரல, நான் போன பக்கத்துல மட்டும் காமிச்சிட்டேன். ஏன் காலான் தான்
அடுத்த வருஷம் சின்ன வாழு இவன் சமைச்சு எப்ப தருவான்னு கேட்கியா?
புளிய மரம்லாம் நிற்கும்.
ஆமா,
ஆனா இந்த புளிய மரத்துல காய் கிடந்து தெரியல.
அங்க அங்க கிடந்துச்சு. ஆமா, அந்த மாதிரி இல்ல, நீ ஜிம்முக்கு போனோம். போகும்போது ஃபுல்லா பசங்க, நாங்க ரெண்டு பேரும் போனோம்.
இது உள்ளே எப்படி போகிறது?
ஃபுல்லா பசங்க. மூணு மாசம் ஃபீஸும் கட்டியாச்சு. ஃபுல்லா பசங்க. நம்ம சின்னமா ட்ரெஸ்ஸை சால் போடலாம் தெரியாது. நார்மல் சுடிதார் இருக்கு, சால் போடலாம் ஒரு மாதிரி வாங்க, சால் போடக்கூடாது.
ஆமா,
அப்போ நிற்கும் போது ஒரு அஞ்சு
அப்புறம் என்ன பார்த்து சாப்பிடுங்க.
ம்
இந்த மரத்தோட என்ன கிடக்கு பறிப்போம். ஒன்று கூட இல்லையே.
கிடக்குமே கீழே. இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது.
இன்னும் கிடக்க நீந்தா இது ரொம்ப ஒரு மாதிரி கிடக்கு. இதுக்கு பால் பட்டுச்சு அப்படியே பொத்துரும்.
ம் அப்படியா?
ஆமாம், பால் இருக்கும். பால் பட்டுச்சுன்னா அப்படியே பொத்துரும். நிஜமா அதை விளாட்டு சொல்ல.
ஆ, இந்த அங்கே ஒன்று கிடக்கு அங்கே உள்ளார.
உள்ள கிடக்கா?
ம்
உள்ள நீ நசுங்கி கிடக்கு.
ஆ ஆ பைக்கில் போட்டு வச்சுக்கோ.
இந்த பழுக்க ஆரம்பிச்சுட்டு.
ஆ
ஐயோ, வேற விட்டுட்டு.
பரவாயில்ல, அப்படியே பிடுங்கி வை. நம்ம ஏதாவது அப்படியே வச்சு பைக்கில் போட்டு.
ம், பறிக்கிட்டா?
ஆ
கடிச்சிருக்கு, அணில் கடிச்சிருக்கு. வாங்க நான் பறிக்கேன்.
இந்த அங்கே கிடக்கு. இந்த இங்கே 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 கீழே.
எங்க கீழே கிடக்கா?
ஆமாம்,
நம்ம கண்ணை தப்பிட்டா. அது வேற போனோம் நான்.
இந்தோ இந்த கீழே இலையா பழம் இந்த இது கீழே.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். இதென்ன டன்.
ஆ
இந்தாங்க
ஆ எப்படி என் கண்ணுக்கு தெரிஞ்சுது பாரு.
நம்ம ஆ இந்தாங்க. இது எறும்பு தான் தின்றுருக்கு, அணில் கூட கடிக்கல போல. இந்த நல்லா இல்லை பற்றில.
ஆ
கார் மட்டும் காயை சாப்பிட்டா வாய் போத்துரும்.
ஒன்றுமே இல்லை, பறிச்சிட்டாங்களோ?
பறிச்சிருப்பாங்க. இது சீசன் தான். இந்த ஆடி மாதம் வந்து காற்றுக்கு நல்லா விழும்.
ஆ
சீசன் தான், பறிச்சிருக்காங்க நல்லா. தெரிஞ்சு ஒரு பூ கூட இல்லைல்ல, பிஞ்சு ஒவ்வொன்று தானே கிடக்கு.
ஆமாம், அங்கே.
இதெல்லாம் இந்த நாகத்தாலி செடி. அதான் கோயிலுக்குள்ளே தான் இருப்பாங்க போல.
ம்
இது நாகத்தாலி செடி. இது என்ன செடின்னு தெரியலையே. இந்த பனைமரம். எப்பா இந்த
ஆமா, நீ பயப்படாம உட்காந்துருந்தா.
தேவையா? தேவையா? அம்மா பயப்படுறாங்க.
என்ன வச்சிருக்காளா அப்போ? ஓ இந்த இந்த
வேண்டாமா?
இதை வந்து பார்க்கலாம்.
ஏய் நாங்கடா.
என்ன இருக்கு பாருங்க, முளைச்சிருந்து
உங்களை ஏற்றி விட்டு நாங்கள் உங்களுக்கு வீடு ஏற்றிட்டீங்களா? சுற்றுனதை அப்படி இல்லை, ஒரு ரவுண்டு
ஆ இல்லை.
எடுங்க. சரி போங்க பரவாயில்ல.
தெரியுதா?
நல்லா வரும். ஆமா ஆமா.
மேலே மேலே
இப்படி போட்டு வந்துருக்கேன், வேணா எடுத்துக்கோ.
ரோஹித் சூர்யா ஃபாஸ்டா சுத்துங்கிறாங்க. மத்த எல்லாம் கத்துது.
அப்படியே வந்துடும்.
தீபக்கு யஸ்வந்த் ரோஹித் சூர்யா தவிர மத்த எல்லாம் கத்துது.
காமனா தாண்டிட்டானே, காமனா தான் வெயிட் ஜாஸ்தி. காமனா மட்டும் இங்கிட்டு வந்துட்டானே போயிடும். அது மட்டும் சப்போர்ட் பண்ணி விட்டா போதும். காமனா மட்டும் இந்த பக்கம் தள்ளி விட்டா அது வந்துக்கும்.
ஆ.
வெயிட் வெயிட் பேலன்ஸுக்கு வந்துருது. இந்த இந்த பாப்பாக்கு வந்துருது.
காமனா வரும்போது மட்டும் கொஞ்சம் லேசாக சப்போர்ட் பண்ணி விட்டா போதும்.
நம்மளும் உட்காரலாமோ?
தள்ளுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
அவன் டவர் எங்கே ஏரியான்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறான்.
ஏய்
இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் இறக்கி விட்டு இங்கே அண்ணா நீ ஏறிக்கிறியா? ஏறிக்க.
வேற சொல்லுங்க.
காமனா இறங்கு கொஞ்ச நேரம்.
இல்லை இல்லை, அது லைட்டு சொல்லு. தள்ளு தள்ளுடா காமனா தள்ளுடி, இது ஓவர் ஸ்பீடாக வரும். அதை நாங்கள் பார்த்துக்கோ.
போதும். ஏ அதுதான் சவுண்ட் கொடுக்கா.
இது ஆடுது. ஏய் ராஜா ஆடுது, ஓவர் ஆடுது.
பயமா இருக்கு.
போதுங்க.
சரி அப்படியே நிப்பாட்டு. அம்மா மடியில் தூக்கி யாரோ ஒருத்தனை உட்கார வச்சு.
ரோஹித் பையா,
சூர்யா சூர்யா வருவான்.
சூர்யா வரியா? சூர்யா வரியா? பாட்டி மாட்டியா இருக்கியா? பூஜா
இது சந்துக்குள்ள ஒரு படியில மடியில போகும்.
பூஜா வாரியா?
இங்க பாரு, இந்த அம்மா கூட பாரு, இங்க பாரு, இந்த
பூஜா வாரியா?
அங்க மேல பாரு, அங்க பாரு.
இந்தா இருக்கா பாரு.
ஓகேவா?
பூஜா வாரியா?
ம் நவுந்துக்கோங்க நவுந்துக்கோங்க.
ஏ ராஜா அவனுக்கு ராஜி. பூஜா வாரியா?
தள்ளிக்க தள்ளிக்க. நீ பெரியம்மா கூட பேலன்ஸ் பண்ண முடியாதியா?
பூஜா வாரியா?
கொஞ்ச நேரம் போரு.
பூஜா வாரியா? வா
ம் இப்போ ஃப்ரீயாக போகுது விடு.
எதுக்கு?
வா வாரியா?
ஒத்த கையிலே போகுது.
வாரியா வா.
நீ எங்க இருக்க?
சூர்யா மட்டும் போறோம், நம்ம அடுத்த ரவுண்ட் நம்ம போவோம்.
நாங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணிருக்கோம்னு வீடியோ கால் பண்ணி தான் தெரிஞ்சிடும்.
அழாம இருப்போம்.
பார்க்குல
ஓ நீ உங்க பாத்ரூம் லைட்டா அது?
ஏய், இங்கே ஒரு சிக்கன் பிரியாணி, இங்கே ஒரு சிக்கனு, இந்த ரெண்டுல இருக்கு பாரு.
சிக்கன் கேட்டதுனால தான் எனக்கு வந்தது.
இனிமே ஒரு போட்டோ எடுத்து
இந்த என்ன முடிஞ்சிருவாங்கன்னா
நீ கிட்ட கொடுத்து வேலையை பார்த்துறியா?
எங்க?
பிடிச்சி ஏற்றி விடுங்க. ரொம்ப ஹைட்டா இருக்கு, அதெல்லாம் ஏற முடியாது. இங்க ஒருத்தர் வளைய வச்சு நிக்காரு பாரு. பெரிய மனுஷர் எப்படி நிக்காரு பாரு.